ஹாய், இன்றைக்கி நம்ம மெஷரிங் டேப் தான் வந்துட்டு எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இன்ச்சஸ் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுவோம்னா, இப்போ இதுதான் வந்துட்டு ஒரு இன்ச்சஸ்னால் இது 1, இது 2, இது வந்து இது ஃபுல்லாமே வந்துட்டு ஒரு இன்ச். இப்போ இந்த 0 to 1னா இது ஒரு இன்ச், 1 to 2னா இது ஒரு இன்ச், 2 to 3னா இது ஒரு இன்ச். இதை நீங்கள் சென்டிமீட்டர்லேயும் நீங்கள் கால்குலேட் பண்ணலாம். பட் வந்து ஒரு டெய்லரிங் பர்பஸ்க்கு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது வந்து இன்ச்சஸ் தான். இப்போ இதை வந்து நம்ம ஹாஃபாக டிவைட் பண்ணுறோம். ஹாஃபாக டிவைட் பண்ணிவிட்டு இந்த ஒவ்வொரு ஹாஃபுக்கும் உள்ள ஒரு 3 லைன்ஸ் இருக்கும். இதை எப்படி நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு கால் இன்ச், அதாவது 0.25, அதாவது இந்த சென்டர் லைன் வந்து இந்த ஹாஃபுக்கும் இதுக்கும் நடுவில் இருக்க சென்டர் லைன் வந்து கால் இன்ச்சுன்னு சொல்லுவோம். இந்த ஒன்றுக்கும் இந்த மிட்டில் வர்றது வந்து ஹாஃப் இன்ச், 0.5. இந்த ஒன்றுக்கும் இந்த மிட்டுக்கும் நெக்ஸ்ட்டு வர்றது 0.75, முக்கால் இன்ச். நெக்ஸ்ட்டு வந்து 1 இன்ச். இதை வந்து இன்னொரு வகையாகவும் ரெப்ரசன்ட் பண்ணலாம். 0.25ங்கிறது இந்த மிட், இந்த கால் இன்ச் இருக்குல்ல, இதை 1/2ன்னு மெஷர் பண்ணலாம். இதை சாரி 1/4ன்னு மெஷர் பண்ணலாம். இந்த சென்டர் இருக்கிறத 1/2ன்னு மெஷர் பண்ணலாம். இந்த 0.75ஐ 3/4ன்னு மெஷர் பண்ணலாம். இந்த டோட்டலில் 1ன்னு மெஷர் பண்ணலாம். இது ஏன் 1/4னா, இதில் மொத்தம் 4 பார்ட்டாக பிரிஞ்சிருக்கு. அப்போ 4ல் ஒரு பங்கு. இது ஏன் 2ன்னு ரெப்ரசன்ட் பண்ணுறாங்களா, 2ல் ஒரு பங்கு. இது ஏன் 4ன்னு ரெப்ரசன்ட் பண்ணுறாங்கன்னா, அதே மாதிரி 4ல் இது 3வது பங்கு, அதனால 3/4, டோட்டல் 1 இன்ச். இதுதான் வந்துட்டு பேசிக்கான ஒரு மெஷர்மெண்ட்டு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு 3, இப்போ நெக்ஸ்ட் வந்து 3 டாட் ப்ளவுஸுக்கு எப்படி வந்து மெஷர் பண்ணுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ 3 டாட் ப்ளவுஸுக்கு நமக்கு மேக்ஸிமம் தேவைப்பட வேண்டிய மெஷர்மெண்ட்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Shoulder, arm hole, chest round and upper chest, waist round, bust round, total. இப்போ ப்ளவுஸாக இருந்தால் total blouse length, shoulder to apex, apex to apex, shoulder to under bust and sleeve length and sleeve round. இதுதான் நமக்கு ஒரு ப்ளவுஸுக்கு தேவைப்பட வேண்டிய மெஷர்மெண்ட். மற்றதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சுடிதாருக்கும் ப்ளவுஸுக்கும் காமனாக இருக்கும். இப்போ ஒரு ப்ளவுஸோட டிராஃப்டிங்க்கு வந்து இந்த மெஷர்மெண்ட்லாம் தேவைப்படும். ஒரு ப்ளவுஸுக்கு வந்து மொத்தம் எத்தனை பார்ட் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்ட் வந்து பேக் பார்ட்.
இது வந்து பேக் பார்ட். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பார்ட். இது ஃப்ரண்ட் பார்ட். இந்த இடத்துல ஒரு டாட் வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹூக் டாட் வரும். இந்த இடத்துல ஆம் ஹோல் டாட் வரும். இந்த இடத்துல சென்டர் டாட் வரும். இது செகண்ட் பார்ட். தேர்டு பார்ட் பட்டி, ரெண்டுக்கும் தனித்தனியாக பட்டி வரும். ஃபோர்த்து வந்து ஸ்லீவ். இந்த மாதிரி இந்த வந்து 3 டாட் ப்ளவுஸுக்கு இவ்வளோ பார்ட் தான் நமக்கு தேவைப்படும். இந்த பேக் பார்ட், இந்த பேக் பார்ட் வந்து இந்த ஃப்ரண்ட் பார்ட்டோட அட்டாச் ஆகும், இந்த ஃப்ரண்ட் பார்ட்டோட இந்த பட்டி அட்டாச் ஆகும். இது எல்லாத்துக்கும் கூட இந்த ஸ்லீவ் வந்து அட்டாச் ஆகும். அட்டாச் ஆகும்போது உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளீட் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கிடைக்கும். ஒரு கம்ப்ளீட் ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுப்பீங்க. இது வந்து இதோட பேக் பார்ட்டு. ஃப்ரண்ட் பார்ட் வந்து இதோட வந்து இந்த பட்டி அட்டாச் ஆகுற மாதிரி. இப்போ இந்த ஃப்ரண்ட் பார்ட் அண்ட் பேக் பார்ட்டுக்கு எப்படி வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம்.
இதுதான் ஒரு ஹியூமன் ஸ்ட்ரக்சர்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நம்ம பஸ்ட் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு என்ன மெஷர்மெண்ட் எடுக்கணும்னா நம்ம ஷோல்டர் மெஷர்மெண்ட் வந்து டைரெக்டாக பாடியிலேருந்து எடுக்கிறதும் எடுக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து எல்லோரும் என்ன கேட்குறாங்கன்னா அளவு ப்ளவுஸ்லேருந்து எங்களுக்கு சொல்லித்தாங்கன்னு தான் கேட்குறாங்க. இந்த ஷோல்டர் மெஷர்மெண்ட் வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஷோல்டர் வந்து உங்கள் அளவு ப்ளவுஸில் மேக்ஸிமம் 2.5 வந்து எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து அபோவ் வந்து ஒரு 40 இருந்தீங்கன்னா 2.75 வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான மெஷர்மெண்ட் தான். நீங்கள் அளவு ப்ளவுஸ் வந்து எடுக்கலைனாலுமே நீங்கள் இந்த மெஷர்மெண்ட் வச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். அப்போ ஷோல்டர் நமக்கு வந்து கால்குலேட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆம் ஹோல். ஆம் ஹோல் மெஷர்மெண்ட் வந்து இந்த ஷோல்டர் வந்து எங்கே முடியுதோ, முடிஞ்சு உங்கள் ஸ்லீவ் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு போன் மாதிரி ஃபீல் ஆகும். அந்த போன்லேருந்து நீங்கள் வந்து ஒரு சர்க்குலர் ஃபார்மேட்டில் டேப்பை வந்து இப்படி சர்க்குலராக வச்சு நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆம் ஹோல் கிடச்சிரும். ஒவ்வொரு பாடிக்கும் ஆம் ஹோல் வந்து ஒவ்வொரு மாதிரி டிஃபர் ஆகும். அதை நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்ட். செஸ்ட் ரவுண்ட்னா என்னென்னா இந்த டேப் வந்து எப்படி வரணும்னா இந்த அதாவது நம்மளோட அக்கிளோட அடி, நம்ம ஆம்பிட்டோட அடியும் இந்த ஆம்பிட்டோட அடியும் கவர் பண்ணி ஒரு மெஷர்மெண்ட் நீங்கள் உங்கள் டேப் வந்து இப்படி இது ஃபுல்லாக கவர் பண்ணி இருக்கணும். ரெண்டு ஆம்பிட்குள்ளேயும் போய் நல்லா செட்டில் ஆகி இருக்கணும். அந்த மெஷர்மெண்ட் தான் வந்துட்டு chest round or upper chest. Next வந்து வேஸ்ட் ரவுண்ட். வேஸ்ட் ரவுண்ட் வந்து நீங்கள் வந்து ப்ளவுஸுக்கு வந்து வேஸ்ட் ரவுண்ட் வந்து உங்கள் ப்ளவுஸில் நீங்கள் ரெடிமேட் நீங்கள் வந்து ஆல்ரெடி வச்சுருப்பீங்களா ப்ளவுஸ், அதில் வந்து உங்களுக்கு வந்து என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அந்த ஹைட், அதாவது ப்ளவுஸோட ஹைட்டை தான் வந்துட்டு நம்ம வேஸ்ட் ரவுண்டுன்னு சொல்லுவோம். ப்ளவுஸ் வந்து எங்கே முடியுதோ அந்த இடத்துல நீங்கள் வந்து உங்கள் வேஸ்ட்டோட மெஷர்மெண்ட் எடுக்கணும். Waist round or total blouse length, அந்த மெஷர்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸோட ஹைட்டு கிடச்சிரும். Next bust round. Bust round எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களோட நிப்பிள் பாயிண்ட் இருக்கும்ல, உங்களோட பஸ்ட்டில் இருக்கிற நிப்பிள் பாயிண்ட் வந்து எங்கேன்னு நீங்கள் அதாவது இங்கே ஒரு பஸ்ட்டு மெஷர்மெண்ட் எடுக்கும்போது உங்களோட இன்னர் கார்மெண்ட் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக ஃபிட்டிங்காக போட்டிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டான பஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து ரொம்ப லூஸாகவும் உங்களோட ப்ரா வந்து ரொம்ப டைட்டாக இல்லாமல், அது பர்ஃபெக்டாக இல்லாமல் ரொம்ப ஸ்வாகியாக அந்த மாதிரி போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்காது. அது வந்து கரெக்டாக ஃபிட்டிங்காக இருந்தால் மட்டும்தான் இந்த மெஷர்மெண்ட் நீங்கள் எடுக்க முடியும். அந்த மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும்னா டேப்பை ஃபுல்லாக கவர் பண்ணி ரெண்டு நிப்பிள் பாயிண்ட்டையும் டச் பண்ணி இப்படி ஃபுல் மெஷர்மெண்ட் எடுத்திங்கன்னா தான் வந்து உங்களுக்கு பஸ்ட் ரவுண்டு கிடைக்கும். அதே மாதிரி மெஷர் பண்ணும்போது இந்த சென்டரில் வச்சு ரெண்டு, அதாவது இந்த டேப் இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த பஸ்ட்டை சுற்றி நம்ம கவர் பண்ணி எடுக்கும்போது இப்போ இந்த இடத்துல இப்படி வருதுன்னா இந்த இடம் இந்த ரெண்டும் ஜாயின் ஆகுதுல்ல, இந்த ரெண்டும் ஜாயின் ஆகிறது வந்து லெஃப்ட் சைட்லேயோ இல்லை ரைட் சைட்லேயோ இருக்கிற மாதிரி தான் எடுக்கணும். இந்த சென்டரில் வச்சு நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கக்கூடாது. ஓகே, சென்டரில் வச்சு மெஷர்மெண்ட் எடுக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக கிடச்சிரும். இப்போ நமக்கு வந்து பஸ்ட் ரவுண்ட் வந்து மெஷர்மெண்ட் கிடைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன மெஷர்மெண்ட்னா நம்ம டோட்டல் ப்ளவுஸோட லென்த்தும் வேஸ்ட் ரவுண்டோட லென்த்தும் வந்துட்டு சேம் தான். ஏன்னா அந்த ப்ளவுஸ் எங்கே முடியுதோ அந்த மெஷர்மெண்ட்டை தான் வந்துட்டு நம்ம இந்த இடத்துல வந்து வேஸ்ட் ரவுண்டாக எங்கே நம்ம வேஸ்ட் ரவுண்டை தான் வந்துட்டு இந்த ப்ளவுஸோட லென்த்தில் நம்ம கால்குலேட் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர் டு அப்பெக்ஸ். ஷோல்டர்லேருந்து அப்பெக்ஸுங்கிறது ஒன்றும் இல்லை, உங்களோட நிப்பிள் பாயிண்ட். அப்போ ஷோல்டர் டு அப்பெக்ஸ் இந்த இடத்துலேருந்து, அதாவது ஹாஃப் ஆஃப் ஷோல்டரில் இருந்து உங்களோட nipple point. Next apex to apex, இந்த நிப்பிள் பாயிண்ட்டுக்கும் இந்த நிப்பிள் பாயிண்ட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ், இதுதான் வந்து அப்பெக்ஸ் டு அப்பெக்ஸ். இதையும் நம்ம எழுதிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா shoulder to under bust. Shoulder to under bust வந்து இந்த ஷோல்டர்லேருந்து, அதாவது உங்களோட இப்படி இருக்கும் உங்கள் பஸ்ட்டு, இந்த இடத்துல தான் வந்து ப்ளவுஸ் உங்கள் பஸ்ட் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம ஹெட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட பஸ்ட் வந்து இப்படி தான் வந்து கவர் ஆகும். நம்ம ஷோல்டர்லேருந்து இந்த நிப்பிள் பாயிண்ட் வந்து இங்கே கால்குலேட் பண்ணிடுவோம். ஷோல்டர் டு அப்பெக்ஸ் கால்குலேட் பண்ண. அண்டர் பஸ்ட் எப்படின்னா இதை ஃபுல்லாக கவர் பண்ணி அடியில் போய் எங்கே சீட் ஆகுதோ அதுதான் வந்துட்டு இப்போ இப்படி வந்துச்சுன்னா இது இந்த இடத்துல உள்ளே போய் சீட் ஆகும். அதுதான் வந்துட்டு நமக்கு அண்டர் பஸ்ட் மெஷர்மெண்ட். ஓகே, ஃபுல்லாக கவர் ஆகி இது வந்து நம்ம நார்மலாக இப்படி தான் காட்ட முடியும். இந்த இடத்துல இப்படி போய் இப்படி கவர் ஆகி உள்ளே போய் சீட் ஆகிறதா உங்களுக்கு நான் சைடு வியூவாக இந்த மாதிரி காட்டியிருக்கேன். ஓகே, இதுதான் அண்டர் பெஸ்ட் மெஷர்மெண்ட். எல்லா next sleeve length and sleeve round. இப்போ ஆர்ம் ஹோல்லேருந்து இப்போ இதுதான் நம்மளோட ஸ்லீவுன்னு வச்சுக்கோங்க.
இதுதான் ஒரு நம்ம ஸ்லீவுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஸ்லீவ் வந்து இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஆர்ம் ஹோல் எடுப்போம். அப்போ இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு ஷார்ட் ஸ்லீவாக, எல்போ ஸ்லீவாக, ஃபுல் ஸ்லீவாங்கிறத நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் ஷார்ட் ஸ்லீவாக எடுத்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் ஸ்லீவ் ரவுண்ட் எடுக்கணும். எல்போ ஸ்லீவாக இருந்தால் இந்த இடத்துல நீங்கள் வந்து ஸ்லீவ் ரவுண்ட் எடுக்கணும். எந்த இடம் உங்களுக்கு முடியுதோ அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு தேவையோ அந்த இடத்துல நீங்கள் வந்து ஸ்லீவ் ரவுண்டை மெஷர் பண்ணணும். இவ்வளோ தான் வந்துட்டு ஒரு ப்ளவுஸுக்கு தேவைப்படுற மெஷர்மெண்ட், அதை எப்படி எடுக்கணுங்கிற ப்ராசஸ். ஓகே, இன்றைக்கி நம்ம 3 டாட் ப்ளவுஸோட பேட்டர்ன் பார்த்துட்டோம். நாளைக்கு வந்து இதை நம்ம பேப்பர் கட்டிங்கில் உங்களுக்கு வந்து நான் இந்த பேசிக் 3 டாட் ப்ளவுஸோட பேப்பர் கட்டிங் நான் காட்டிட்டு அதுக்கப்புறம் ஒன் பை டே வந்துட்டு ஒன் பை பேட்டர்ன் வந்து எப்படி நம்ம போடுறதுங்கிறத பார்க்கலாம். Okay, thank you.